இந்த எபிசோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. என்ன அப்படின்னா பசங்களை கூப்பிட்டு அவங்க வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா பாஸ் ஆகிட்டா என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன எப்படி சொல்கிறது ஒரு சின்ன இந்த சைக்காட்டிஸ்ட் தானே அவங்க, அதுக்கேற்ற மாதிரி சில அனலைஸ்லாம் பண்ணணும்னு பசங்களை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீனை தான் காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பசங்களும் வந்து ஆளாளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பதில் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் பாஸ் ஆகலைன்னா கவலை இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறானுங்க. யாருமே நாங்கள் பாஸ் ஆகலாம் செத்துருவோம் அப்படி இப்படின்லாம் எவனுமே சொல்லலை. ஸோ பசங்க மென்டலாக ப்ரிப்பேர்டாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஹீரோயினி பார்த்துறாங்க. இதில் நம்ம ரவி உட்பட எல்லாத்தையுமே இன்டர்வியூ பண்ணுற மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இங்கே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வீட்டில் தானே இருக்காரு. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் அவர் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கிறனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து இந்த டைரி எழுதுறது வந்து நார்மலாக டைரியில் எழுதாம சிஸ்டத்தில் வந்து வச்சிருப்பார் போல இருக்கு. ஸோ ஒவ்வொரு பென்ட்ரைலையும் ஒவ்வொரு வருஷம் போட்டு வச்சிருக்காரு. அதில் ஒரு வருஷத்தை குறிப்பிட்டதை எடுத்து அவர் வந்து அந்த பழைய மெமரிஸை படிச்சு பார்க்குறாரு, என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத. ஸோ நமக்கு அதை காட்டுறாங்க. என்ன அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு வந்தப்ப எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுத்துருப்பாரு. ஸோ இன்ட்ரோ கொடுத்துட்டு எல்லாருமே welcome பண்ணிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் கிளாஸ்லாம் எடுக்கும்போது அந்த பொண்ணுகிட்ட கொஸ்டின் கேட்க அந்த பொண்ணு பதில் சொல்ல, ஸோ இப்படியே வந்து நார்மலாக போயிட்டு இருக்கும். அப்போ அந்த பொண்ணு கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்கிறதையும் நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ அதனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தேவையான அந்த ஹெல்ப் எல்லாம் பண்றாரு. ஸோ அதுலேயே அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம ஹீரோ ரொம்ப பிடிச்சிருது, கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல ஒரு நாள் வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்லாம் சார் நீங்க பிரைவேட்டாக தானே பேசணும் அப்படின்றாங்க. சரி சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பத்தி விட்றாங்க. என்ன ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், நம்ம ஹீரோ வந்து அங்கே என்ன பண்றாரு அப்படின்னா it's a English teacher, ஓகேவா? இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குற. ஏன்னா கொரியா சைனால பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மதர் டங் வந்து ஈஸியாக தெரியும், ஓகேவா? அந்த இங்கிலீஷுங்கிறது அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு லாங்குவேஜ், அதனால அதை ஜஸ்ட் கற்றுக்கணும் தான் பார்ப்பாங்களே தவிர பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் இது இருக்காது. பட் இவருக்கு வந்து இங்கிலீஷ் டீச்சராக தான் இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கும் சில ஹெல்ப்லாம் பண்றாரு. அதில் தான் அவங்களுக்கு லவ் வருது. ஆனால் அந்த பொண்ணு இவங்க கிட்ட வந்து கொஞ்சம் நெருங்கி வர்றப்ப நம்ம ஹீரோ அதை வேணாங்கிற மாதிரியும் அதை கொஞ்சம் தட்டி கழிக்கிற மாதிரி ரொம்ப இதாக பேசியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பொண்ணு விடாம நம்ம ஹீரோவை துரத்த ஒரு ஸ்டேஜில் வந்து வேணான்னு சொல்லி தள்ளிவிட இந்த விஷயம்லாம் நடந்திருக்கும். இது எல்லாத்தையும் அவர் அந்த டைரியில எழுதி வச்சிருப்பாரு. அதெல்லாம் படி பார்த்து ரீகால் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம இப்படி நடந்திருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பாக்குறாரு. ஸோ அதே நேரத்தில் இங்கே ஒரு சேட்டை காட்டுறாங்க. யாரா சேட் பண்றான்னு பார்த்தா நம்முடைய ரவி தான் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி அந்த பக்கம் பொண்ணு யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினி அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்குலாம். டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு அப்புறமே கொஞ்சம் கவனிச்சாதான் தெரியுது. என்ன அப்படின்னா அங்க மெயில் பாக்ஸ்னு சரியா ஒரு ஆப் இருக்கும் போல இருக்கு. ஸோ அதுல வந்து ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப நம்ம ஹீரோயினி நார்மலா ஒரு ஃப்ரெண்டு பேசுறப்பலே பேசுறாங்கல்ல, ஸோ இவன் அதுக்கேற்ற மாதிரி பேசுவான், அவன் மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம ரவி என்ன பண்ணிடுறான்னா நீங்க வந்து மிஸ் சாங் தானே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவங்க உடனே வாயில இருந்து தண்ணியெல்லாம் துப்பிட்டு டேய் எப்படா தெரியும் உனக்கு அப்படின்றாங்க. ரெண்டாவது நாளே கண்டுபிடிச்சிட்டேன் உங்களுடைய பர்த் டேட்டு இதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி ஓகே என்ன அன்ஃப்ரெண்ட் பண்ண போறியா அப்படின்னோடனே அதுக்கு அவன் எந்த ரிப்ளையும் பண்ணல.
அடுத்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிளாஸ் ரூமில் காட்டுறாங்க. சாரி கிளாஸ் ரூமில் ஸ்கூலில் ஒரு ரூமில் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனியும் நம்ம ராமும் உட்காந்து பேசி சாரி ரவியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரவிட்ட அப்போ தான் கேட்குறாங்க, நீ அனுப்பிச்ச சாட்லாம் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசியிருக்க, ஆனால் ஒரு நாலு சாட் மட்டும் ரொம்ப ரகடா, அதாவது ரொம்ப ரூடாக இருக்கிற மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஸோ காட்டிட்டு உனக்கு என்னதான் பிரச்சனைங்கிறத கொஞ்சம் வாயை திறந்து சொல்லு, சொன்னாதான் அதுக்கான சொல்யூஷன் சொல்ல முடியும் அப்படின்னோடனே அவன் அவனுக்கு நடந்த நிறைய பிரச்சனைகளை எடுத்து சொல்றான். அவன் அப்பா அம்மா வந்து எப்படி இருக்காங்க, அவன் குடும்பத்தில் அவன் மேலே பாசமே இல்லாமல் இருக்காங்க, அவங்க அப்பா அவனுக்கு ரொம்ப பிடிக்குன்றதும், இவன் வந்து எப்போ பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் வரணும் ஃபர்ஸ்ட் வரணும்னு அவங்க அப்பா அந்த ரேஸில் ஓட விடுற மாதிரி ஓட விடுறதும், இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்றான் நம்ம ஹீரோயின்ட்ட. எடுத்து சொல்லிட்டு இப்போவாது அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொன்னோன்னே கண்டிப்பாக டெலீட் பண்ணுறாங்க, இப்போ இல்லை உன்னோட பிரச்சனையில சரியாகும் போது அப்படின்னோடனே இப்போ நான் என்னதான் பண்ணணுன்றீங்க அப்படின்னோடனே இங்கே பார் உனக்கான பிரச்சனையை நீ தான் சரி பண்ணணும், எல்லாருக்குமே பிரச்சனை வரும், அதுக்கு உனக்கு ஒரு ஐடியா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் பாக்ஸிங் கிளவுஸ் எல்லாம் கொடுத்து அங்கே அந்த பாக்ஸிங் பழகிறதுக்காக நிறைய பொம்மை இருக்கும்ல, அதில் ஒரு பொம்மையை வச்சு அதை குத்தி பழகுடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சவுண்டு வந்து நார்மலாக இப்போ ஒருத்தவங்களுக்கு கோவம் வந்து அடக்கக்கூடாது கத்துவாங்கம்பாங்களா, அது மாதிரி நீ கத்துறதா இருந்தா இந்த இதில் கத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன குடுவன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பாத்திரனே வச்சுக்கோங்க நம்ம பாஷையில சொல்லணும்னா, அதை கொடுத்தனே அதில் கத்துறான் அப்படின்னோடனே இவனு பே வே வேன்னு போட்டு காத்து காத்து கத்துறான். அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோயினியோட கிளாஸ் ரூம்ல பசங்க காட்டுறாங்க. இந்த சன்செட் அப்படிங்கிற பேர்ல இருந்து தான் இந்த இதே வந்து போஸ்டே போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. அவங்க இப்ப கண்டுபிடிச்ச எல்லா விஷயத்தை பத்தியும் பயங்கரமா நம்ம ஹீரோயின்கிட்ட எக்ஸ்பிளேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல தான் நம்ம ஹீரோ உட்காந்துருக்காரு. அவர் எனக்கு என்னன்னு போர்வையை பொத்திக்கிட்டு ஏதோ காய்ச்சல் அடிச்ச குழந்தை எப்படி இருக்கும் அது மாதிரி உட்காந்துருக்காப்புல. குழந்தைங்களுக்கெல்லாம் காய்ச்சல் அடிச்சா அம்மா அம்மா எனக்கு காய்ச்சல் அடிக்குதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த போர்வையை பொத்தி பொத்தி தூங்குவாங்கல்ல, அது மாதிரி இவர் போர்வையை பொத்தி பொத்தி தூங்கிக்கிட்டு இருக்காரு. அதாவது குளிர் காய்ச்சல் வந்த மாதிரி கடைசியில் பொத்தி பொத்தி தூங்கிட்டு இருக்காரு மனுஷன். நம்ம ஹீரோயின் தான் அந்த நேரத்தில் டக்குன்னு தண்ணியை ஊற்றி குடிக்கிறாங்க. சரி இந்தா குடியா அப்படின்னதுக்கு வேணாம் அப்படின்னு, நான் என்ன சரக்காயா ஊற்றி கொடுக்குறேன், தண்ணி தாயா குடியா அப்படின்னோடனே சரி குடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி குடிச்சிட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாரியா, ஏன்னா இந்த விஷயத்துல இருந்து நீ வெளியே வந்தே ஆகணும், இதுல உன் மேல எந்த தப்புமே இல்லைங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை ஒருத்தன் தூண்டி விடுறான் அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ கண்டிப்பா நம்ம அவனை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மோட்டிவேட் பண்றாங்க. நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு ஏதாவது ஒரு குழு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ நல்லா யோசிச்சு பாக்குறாரு. இந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி கொடுத்துறேன். என்ன அப்படின்னா இப்போ இறந்து போச்சுல அந்த பொண்ணு வந்து சன்செட் அப்படின்னு சொல்ற பேர்ல தான் ஒரு ஐடி வச்சிருக்கோம். ஸோ அந்த ஐடியில இருந்து கடைசியா ஒரு டிப்ரெஷனா ஒரு போஸ்ட் மட்டும் போட்டிருக்கோம். ஸோ அதை வச்சு தான் இப்போ இவ்வளவு தூரம் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்துட்டு அதை படிச்சு பார்த்துட்டு அவருக்கு என்ன தோணுதுன்னு தெரியல. டக்குன்னு வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அதாவது அந்த பொண்ணு இறந்துச்சுல அந்த பொண்ணோட வீட்டுக்கு டேரக்டா போயிடுறாரு. அந்த அம்மாவும் திறந்து எதுவுமே சொல்லல, அவங்க அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க, இவர் ஒரு பாட்டுக்கு உள்ள போயிடுறாங்க. நம்ம ஹீரோ இங்க வந்துட்டாரு. ஸோ அதே நேரத்தில் நம்ம ஹீரோயினி இங்க நம்ம ரவி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் பேசுறான். ஆக்சுவலி வந்துட்டு என்னன்னா இப்பதான் மனசு விட்டு பேசுறான். டிப்ரெஷன்லாம் குறைஞ்சி அவன் கொஞ்சம் கொஞ்சமா மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறான். மிஸ் சாங், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் டெய்லி நைட் ஆனா ஒரே கனவு தான் காணுவேன். அந்த கனவுல மட்டும் நான் சுதந்திரமா அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துகிட்டு இருப்பேன். ஆனா அந்த கனவு வேகமாவே தெளிஞ்சிரும். அதை எந்திரிச்சு முடிச்சோன்னே பார்த்தா எங்க அப்பா தான் இருப்பார் முன்னாடி. அவரை எனக்கு பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கிளைண்ட், அவருடைய ஃப்ரெண்டு, இவங்க எல்லாருக்கிட்டையுமே தான் பையனை பத்தி பெருமையா பேசணும் தான் நினைச்சாரே தவிர ஒரு நாள் கூட எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறத பத்தி எங்க அப்பா யோசிச்சதே கிடையாது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி செஞ்சுட்டு போய் நேற்று நைட்டு தூங்கினேன், எனக்கு அந்த கனவே வரல அப்படிங்கிறதையும் சொல்றான். என்ன அப்படின்னா இப்ப நம்மளுடைய ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட், ஓகேவா? அதனால நம்ம ரவியோட பிரச்சனை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சில ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ரவி அந்த அடிக்க சொல்றது கத்த சொல்றது இந்த மாதிரி விஷயம் பண்ணாங்கல்ல, அதை தான் பண்ணியிருப்பான். ஸோ அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பான். அதே நேரத்தில் நம்ம ரவியோட மைண்ட் செட்டே மாறிடும். முதல்ல சைக்கோ மாதிரி இருப்பான், இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா டோட்டலாக மாறிடுவான். ஸோ அப்பதான் வந்து நம்ம ஹீரோயினி சொல்றாங்க விஷயத்தையே, தம்பி நீ இப்போ எல்லாமே மாறிடுச்சு, உன்னோட மைண்ட் தாட் எல்லாமே மாறிடுச்சுல, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நான் அந்த வீடியோவை அப்பவே டெலிட் பண்ணிட்டேன், நான் சும்மா தான் உன்னை மிரட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. உடனே ரவியும் பார்க்குறான், அட பாவமே என்னடா இது இப்படி ஏமாத்திட்டாங்களே அப்படின்ட்டு. சரி இருந்தாலும் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிடுறான். எப்படியோ ஒரு வழியா நம்ம ரவியோட மைண்ட் தாட்டையே நம்ம ஹீரோயினி மாத்திட்டாங்க. இப்படி கிளம்புற நம்ம ரவி என்ன பண்றான் அப்படின்னா, அங்கனக்குள்ள ஒரு போட்டோ இருக்கு. அதாவது அந்த பொண்ணு இறந்துச்சுல, இறந்த பொண்ணோட போட்டோ இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு, மேடம் ஒரு நிமிஷம், இந்த பொண்ணு குதிக்கிறது எங்க இருந்து அப்படின்னு கேட்டோன்னே, மாடி மொட்டை மாடியில இருந்துப்பா, அதுவும் முப்பது நாற்பது மாடியில இருந்து இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் மேடம், இது ஆக்சுவலி தப்பா இருக்கு, ஏப்பா அப்படின்னோடனே, ஆமா அவங்க வந்து மாடியில இருந்து குதிக்கிறாங்க, நீங்க பாருங்க அவங்க பறக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, ஆக்சுவலி இந்த போட்டோ இப்படிதான் இருக்கும்னு அதை திருப்பி விட்டுட்டு இன்னொன்னையும் சொல்லுவான் பாருங்க, இது வந்து அவங்களா குதிச்ச மாதிரி தெரியல, யாரோ தள்ளி விட்ட மாதிரி தெரியுது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போயிடுவான். அப்படியே நம்ம ஹீரோயின் ஆச்சரியமா பாப்பா எப்படி அது அப்படின்ட்டு. இப்போ இங்க ஹீரோ நிறைய விஷயத்தை யோசிச்சு பாக்குறாரு. என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்து ஆல்மோஸ்ட் அந்த ஒரு அந்த பொண்ணு வந்து கடைசியா போஸ்ட் பண்ண அந்த போஸ்ட்டை படிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதுல வந்து போட்டிருப்பா, அதாவது அந்த பொண்ணு வந்து எப்படி வாழ்ந்தா, அவ லைஃப்ல நம்ம ஹீரோ எப்படி வந்தாரு, எதனால ஹீரோவை பிடிச்சது அப்படிங்கிற டீடைல்ஸ்லாம் அதுல போட்டிருப்பா. என்னன்னா அவ வந்து ஆக்சுவலி தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பா, அதாவது ஒரு தனிமையிலே வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பா. இவர் நம்ம இங்கிலீஷ் டீச்சரா இருக்காருல நம்ம ஹீரோ, அங்க வந்து இங்கிலீஷ் டீச்சர் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காவே வந்துட்டு இந்த நம்ம ஹீரோ வந்து எப்பயுமே ஹெல்பிங் மைண்ட் இருப்பார்ல, அந்த இடத்துல இவளுக்கு சப்போர்ட் பண்ண இவளுக்கான எல்லா உதவியும் பண்ணும்போது ஸோ அவளுக்கு ஒரு ஹோப் கிடைக்குது, இவர் இருந்தா நல்லா இருக்கும் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம ஹீரோவை கொஞ்சம் கொஞ்சமா லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பா, தன்னையும் அறியாம. ஸோ அதை நம்ம ஹீரோ வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண அந்த பொண்ணு போய் செத்து போக, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே வந்து அவங்க வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அந்த பெட்ரூம்ல பாக்குறாங்க. பாக்குறப்பதான் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து டார்ச் அடிச்சு மேல வந்து என்ன பண்ணிருக்குன்னா, அவர் பேர் எழுதிருக்கும், நம்ம ஹீரோட பேர் எழுதி அதை அடிக்கடி டார்ச் அடிச்சே பார்த்துட்டே இருக்கும். அதையும் பாக்குறாரு. அந்த பொண்ணு எப்படி பார்க்குமோ அதே மாதிரி இவரும் படுத்துக்கிட்டு பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது பாருங்க, அவர் கண்ணில் அப்படியே வந்து ஒரு ஃபீலிங் தெரியும். ஸோ இவர் இப்படி படுத்து யோசிக்கும் போது அவர் யோசிச்சு பார்க்குறாரு, அன்னைக்கு நம்ம போயிருக்கலாம், இப்படிலாம் நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு. என்னன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணு கொடுத்த அந்த பேட்சை மாட்டிக்கிட்டு அங்க போய் நிக்கிறாரு. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பாக்குறா. பார்க்கும்போது இங்க பத்தியா நீ கொடுத்த பேட்சை மாட்டிங்க, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, கியூட்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பொண்ணோட சூசைட் பாயிண்ட்ல நிற்கும் போது அதை தடுத்துறாரு. அது போக கேட்கிறாரு, எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு ஹக் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டோன்னே அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து ஹக் கொடுக்கும். அப்படியே இங்க வீட்டை காட்டுறாங்க. அந்த அம்மா இருக்குல்ல, அந்த பொண்ணோட அம்மா, அவங்க கூட போய் உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணு கூட இருந்த அந்த நினைவுகளை நினைச்சு பார்த்துட்டு, என் பொண்ணு கூட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன், ஆனா அவ தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா, உன்னை பத்தி யோசிச்சவ என்னை பத்தி யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்டுக்கிட்டே அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் ஆறுதல் படுத்துறாரு. அப்படியே இங்க ஸ்கூலை காட்டுறாங்க. ஸ்கூலை காட்டினா நம்மளுடைய ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதாவது நோட்டீஸ்னு சொல்லுவாங்க. அந்த நோட்டீஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரவி அந்த இடத்துக்கு வருவாங்க. வந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா டக்கு நம்ம ஹீரோயின்ட்ட இருந்து அந்த நோட்டீஸ் வாங்கி அவன் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அதே நேரத்தில் அவன் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ராம் மேல அடிச்சிடறான். பட் அவன் எந்த ஒரு ரியாக்ஷன் பண்ணல, அமைதியா இருக்கான். என்ன அப்படின்னா இப்போ ரவியோட மனநிலைமை டோட்டலா மாறிடுச்சுல, ஸோ அதனால வந்து ஒரு மாதிரியா பாக்குறான். அதுக்கடுத்து எல்லாம் அவன் நகன்றான். ஸோ மற்ற பசங்களை இதை பாக்குறானுங்க. இப்போ இந்த நம்ம ஹீரோட பிரச்சனை இருக்குல்ல, இது வந்து ரொம்ப விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஆன்லைன்லயும் ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நியூஸ்லயும் பேச ஆரம்பிச்சாங்க. பட் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய மிஸ்டர் எக்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சிஸ்டத்துல உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் எப்படி பரவிச்சு, எங்க இருந்து வந்துச்சு, இதை யார் இப்போதைக்கு போஸ்ட் பண்ணா அப்படிங்கிறதையும் பாத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த போட்டோ எடுத்தது நம்ம மிஸ்டர் எக்ஸ் தானே. ஸோ அவருக்கு ஒரு கில்ட்டி இருக்கு, நம்ம அந்த போட்டோ எடுக்கல அப்படின்னா அன்னைக்கு ஹீரோ வந்து இந்த அளவுக்கு மாட்டிருக்க மாட்டார். ஏன்னா அந்த பொண்ணு தான் சூசைட் பண்ணியிருக்கு, பட் இந்த போட்டோ எடுத்தது மிஸ்டர் எக்ஸ், அதனால அவருக்கு ஒரு கில்ட்டி இருந்துட்டே இருக்கும் எப்பயுமே. ஸோ அதை வந்து எப்படியாவது சரி பண்ணணுங்கிறக்காக அவரும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் நம்மளுடைய இது வந்து என்னன்னா இந்த பிரச்சனை வந்து நம்மளுடைய பிரின்சிபல் கோயாவும் பாக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரே குழப்பம், என்ன பண்ணலாம் இந்த விஷயத்துல, இவர் எப்படி வந்து திரும்ப கொண்டு வரலாமா இல்லை இருக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதே டயத்துல நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க வந்து நம்ம ரவி கூட பேச உட்கார்றாங்க. அதே நேரத்தில் இங்கே சிமிலராக காட்டுறாங்க. என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா அங்கே காருக்குள்ள தான் இப்போ வந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. கடைசியில் பார்த்தா யாரு, நம்ம மில்லியனர். ஆமாங்க, அந்த பெரிய பணக்காரன் தான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு கிளம்பி இந்த அம்மா இருக்காங்களா, அதாவது அந்த பொண்ணு இறந்து அவங்க அம்மா மீட் பண்றதுக்காக வராப்புல. பட் அங்க ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா இவர் போய் டோரை தட்டுவாரு, பட் உள்ள இருந்து கதவு திறக்கிறது நம்ம ஹீரோ தான் திறப்பாரு. சரி உள்ள வாயா அப்படின்னு சொல்லி உள்ள உட்கார வச்சிருப்பாரு. என்ன மேட்டர் அப்படின்னா நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மிஸ்டர் வாங்னு இருக்கார்ல, இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டியூஷன் சென்டர்ஸ், அது போக பாத்தீங்கன்னா டியூஷன் சென்டர்ஸ் தான், ஸ்கூல் கிடையாது, டியூஷன் சென்டர்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப அந்த ஹையஸ்ட் பெய்டா இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்ல, அந்த மாதிரி டியூஷன் சென்டர்ஸ் நிறைய ரன் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அந்த டியூஷன் சென்டர்ல தான் இந்த பொண்ணு இங்கிலீஷ் படிக்க போயிருக்கும். ஸோ நம்ம ஹீரோவும் அங்கே தான் வந்து டீச்சராக இருந்திருப்பாரு, அதாவது இங்கிலீஷ் டீச்சராக இருந்திருப்பாரு. ஸோ இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம ஹீரோ வந்து ரிஜெக்ட் பண்ணதுனால தான் இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு முதல்ல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல. ஆனால் அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோ ரிஜெக்ட் பண்ணதுனால இறந்துருக்காது. என்ன மேட்ருங்கிறத இப்போ நம்ம ஹீரோ தான் சொல்றாரு. என்னங்கிறத பாருங்க. நம்ம வாங்க உள்ள வரவுமே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டுக்கிறாங்க. அவரும் உள்ள வந்து உட்காந்துட்டு சரி அந்த பொண்ணோட அம்மா எங்க அப்படின்னு கேட்டோன்னே அவங்களெல்லாம் உன்னால மீட் பண்ண முடியாது, என்ன மேட்டர்னு சொல்லுப்பா அப்படின்னோடனே, இல்லை நான் அவங்களாம் மீட் பண்ணி பேசணும் அப்படின்னோடனே அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து காட்டுறாரு. இங்க பாத்தியா, அந்த பொண்ணு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி வச்சது, ஆனா அது அப்போதைக்கு யார் கையிலுமே கிடைக்காதனால நீ தப்பிச்சுக்கிட்ட அப்படின்றாரு. ஸோ என்னடா மேட்டர் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க, இந்த ஆள் வந்து அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோ ரிஜெக்ட் பண்ண உடனே சரி அந்த டியூஷனை விட்டு ஒரே வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போய் அந்த ரீஃபண்ட் கேட்டிருக்கோம், பணத்தை கட்டின பணத்தை. ஸோ இவர் வந்து அதெல்லாம் ரீஃபண்ட்லாம் கொடுக்க முடியாதுமா, நீ என்ன நினைச்ச, நீங்க அவ்வளோ பணமெல்லாம் என்ன ஈஸியா உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக பேசியிருப்பாரு. அந்த பொண்ணுக்கு இங்கே நம்ம ஹீரோவை பார்த்துட்டே படிக்கிறதுக்கான மனசு இருந்திருக்காது. ரெண்டாவது வந்து அவங்க அம்மாவுக்கு உண்மையிலே அந்த பண தேவை இருந்திருக்கும். ஸோ அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம டியூஷன் விட்டு நின்றுட்டா ரீஃபண்ட் கிடைக்கும்ல, கிடைச்சதுன்னா அதையாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சிருக்கோம். பட் இவர் வந்து கொடுக்க முடியாது அப்படின்றவாரு. ஏன்னா அதனாலே இந்த பொண்ணு போனது டக்குன்னு வந்து இது பண்ணி சூசைட் பண்ணிடும். ஸோ இதை வந்து தெளிவாக அந்த பொண்ணு சூசைட் நோட்ஸ் போட்டு எழுதியே வச்சிருக்கோம். ஸோ இதை நம்ம ஹீரோ எடுத்து வச்சுட்டு தான் பேசுறாரு. இந்த பாத்தியா இதானே நடந்த விஷயம் அப்படின்னாலே ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு, அதான் அந்த பொண்ணு கையில எழுதுன அந்த இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காட்டினோடனே ஆள் ஒரு மாதிரி ஆயிடுவாப்ல.
என்ன அப்படின்னா அம்மா உண்மை இப்போ வெளியே வருதுல்ல, ஸோ இந்த ஆள்னால தான் அந்த பொண்ணு இறந்துருக்கும். பட் ஆனால் நம்ம ஹீரோ தான் எல்லாருமே பிளேம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம ஹீரோ இப்போ ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்றாரு. ஆக்சுவலி இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, ஆஹா எவிடன்ஸே இல்லைன்னு நினைச்சேல நீ, ஆனால் ஒரு எவிடன்ஸ் இருக்கு, ஆனால் அந்த எவிடன்ஸை வெளியே கொண்டு வந்து நினைச்சுக்கோங்க நீ சிக்கிக்குவா அப்படின்னு. யார் யாருன்னு கேட்பான். கேட்டுன்னு சொல்றாரு மிஸ்டர் எக்ஸ் தெரியுமா, அவங்களோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப காட்டுறாங்க. ஒரு லேடி உள்ள இருக்காங்களே, இவங்க வந்து இப்போ மிஸ்டர் எக்ஸ் இருக்காருல அவருடைய ஒய்ஃப் ஓகேவா. ஸோ அவங்க வந்து அந்த நேரத்தில் அங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிறக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, தேவைப்பட்டா அவங்களையும் நாங்கள் வந்து கூட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அது போக இன்னொன்னு சொல்லிடுவாரு, இனிமே எக்காரணத்தை கொண்டு நீ அவங்க அம்மாவை மீட் பண்ண வரக்கூடாது, தேவையில்லாம வந்து வந்து சும்மா சும்மா அந்த பிரச்சனையை கலறிக்கிட்டே இருக்காது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுருவாரு. ஸோ வந்த அந்த பெரிய மனுஷன் பில்லினரை வச்சு மங்கம் பண்ணி அனுப்பிடுவாப்புல நம்ம ஹீரோ. அப்படியே அவர் கொண்டு வந்த பொருளெல்லாம் தூக்கி இந்தா இதை எடுத்துட்டு போய் இங்க எல்லாம் நல்லா ஹெல்த்தியா தான் இருக்காங்க, இது எதுக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்துட்டுருவாப்புல. ஸோ அப்படியே கட் பண்ணா இப்போ பசங்க எல்லாரும் அவங்க அவங்க ஃபேமிலி கூட எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டோட இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம தாராவை காட்டுறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஜாக்கெட் எடுத்து கொடுத்துட்டு, அப்பா இங்க பாருங்கப்பா இனிமே இதை போட்டுதான் இருக்கணும், ரொம்ப குளிர் வேற இங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாக்கெட் எல்லாம் போட்டு கரெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. சரிப்பா அடுத்து நம்ம கூலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கா. ஸோ அப்போ வந்துட்டு இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு அப்பா ஒரு பொண்ணு மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாரு. அதாவது நேச்சுரலாவே அப்பான்றவங்க வந்து பிள்ளைங்க மேல அதிகமா பாசம் வச்சிருப்பாங்க. ஸோ இங்க இவர் வந்து வைக்கிற அந்த பாசம், அவர் வந்து ரொம்ப நாளா அந்த பொண்ணு பேசாம இருந்திருக்கும். ஸோ இந்த டயத்துல அந்த பொண்ணு இந்த மாதிரி அப்பா கிட்ட பேசினா எப்படி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அந்த இடத்துல அவர் அப்படியே அழுதுகிட்டே கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஸோ இந்த சீன் எல்லாம் பாக்குறப்ப அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. அடுத்து அப்படி இங்க கட் பண்ணா நம்ம ராம தான் காட்டுறாங்க. அவன் அவங்க அம்மா கூட வந்துகிட்டு இருக்கான். எங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கான். ஸோ அப்படி அங்க வந்து அந்த அம்மா வந்து மீட் வாங்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமா அவங்க பையனை பத்தி அந்த கடைக்காரமா கேட்கும்போது பெருசா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம ஹீரோ சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வரும். ஃபர்ஸ்ட் உங்க பையனுக்கு வெளி உலகத்துல அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி விடுங்க. நீங்க தான் வந்துட்டு அவன் சின்ன பையன் சின்ன பையன் நினைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவனால பழகவே முடியாது, அவனை கொஞ்சம் பழக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவான்ல அதுல இருந்து வெளியே கொண்டு வரதுக்காக ட்ரை பண்றாரு. ஸோ அதே மாதிரி நினைச்ச மாதிரி அவங்க அம்மாவை அந்த நினைச்சு பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவனை பத்தி பெருமையா பேசுறது, அவனை எல்லாருக்கும் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறது, அந்த கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பழக்கத்தை கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. ஸோ நம்ம ஹீரோ தாங்க உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு ஆசிரியரா இருந்து ஒரு மாணவனுடைய வாழ்க்கையை எப்படிலாம் வழிநடத்தி செல்லலாம் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பானுங்க. ஸோ ராமுக்கு இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கா. அதே நேரத்துல இங்க நம்ம சாரா பொண்ணு இருக்கால அவங்க ஹோட்டல்ல காட்டுறாங்க. என்ன அப்படின்னா நம்ம தாரா பொண்ணு இருக்கால, ஸோ அவங்க அப்பா இருக்கால அந்த பொறுக்கி பையன், அந்த ஆள் வந்து நல்லா நடிச்சிருக்கான்னு சொல்லலாம், அதுக்காக தான் திட்டுற அளவுக்கு வச்சிருக்காப்ல. அந்த பொறுக்கி பையன் என்ன பண்றான் அப்படின்னா எல்லாரும் கூட அவங்க ஃப்ரெண்டு கூட உட்காந்து சரக்கு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி, மச்சான் இது தொண்ணூறு வருஷம் பழமையான ஒயின்றா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர்றான். என்ன அப்படின்னா சரின்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணா உள்ள காட்ஸ்ல பொம்மை இருக்குங்க. ஆமாங்க, இந்த வேலை யாரு பார்த்திருப்பா அப்படின்னா நம்ம சாரா, அது போக அவங்க தம்பி ஒருத்தர் இருப்பான் அவன், அப்புறம் அவங்க அம்மா மூணு பேர் சேர்ந்து தான் பண்ணிருப்பாங்க. ஸோ இதை எடுத்து பார்த்தோன்னே அவன் காண்டா யாராது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அங்கிட்ட அவங்க குட்டி பையன் இருக்கான், அந்த சின்ன பையன் ஓடி வந்து அம்மா அம்மா அப்பா காட்ஸ்லாவை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா விளாண்டுகிட்டு இருக்கான். ஸோ இவங்க லைஃப் இந்த மாதிரி சந்தோஷமா போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ இவங்க அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு? நம்ம சாரா பொண்ணுக்கு. முதல்லலாம் வந்து அவங்க என்ன நினைச்சாங்க, நமக்கு ஹஸ்பண்ட் வேணும், அந்த ஆம்பளை துணை இல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிற மைண்ட்ல இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அப்படிலாம் இல்லை, அவன் போனா போறான் கிடக்கான் கேடி பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விட்டுட்டாங்க. இங்க நம்மளுடைய ஹரிஸ் வீட்டில் காட்டுறாங்க. ஸோ அவன் அவங்க அம்மாவா கூட ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த நேரத்தில் சாப்பிட உட்காரும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு மாறி மாறி ஃபோன் வந்துட்டே இருக்கு. அவரு டேய் மகனே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போறாரு. அங்க பார்த்தா யாரோ ஒருத்தவங்க நீங்க நியூ இயர் அன்னைக்கு கூட வீட்டுக்கு வராம இருக்கீங்கன்னு அழுதுகிட்டே ஒரு பொண்ணு பேசுது. என்ன மேட்டர்னு தெரியலங்க, இவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. ஆனா அவங்க அம்மா அதை பெருசா எடுத்துக்கல. எடுத்துக்காம அவங்க பாட்டுக்கு அவங்க பையனுக்கு கேக் வெட்டி கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட டீம், அதாவது நம்ம ஹீரோவோட டீம்னா யாரு, பசங்க எல்லாரும் வந்து சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் சேர்ந்து தான் மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பி பெய்ஜிங் போறாங்க. ஸோ பெய்ஜிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. ஸோ சைனால ஒரு முக்கியமான டவுன்னு சொல்லலாம். அங்க வந்து இறங்குறாங்க. பட் அங்க இறங்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ, ஹீரோயினி, அது போக நம்மளுடைய சாம், அது போக நம்மளுடைய தாரா அண்ட் சாரா ரெண்டு பேர், அதாவது மொத்தமா மூணு பேர் தான் வந்திருக்காங்க பசங்க. மீதி ரெண்டு பேரை காணோம். நம்ம ஹீரோவும் சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டு அங்க பதிஞ்சு இருக்கும்போது ரிசப்ஷன்ல பேசிட்டு இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா டக்குன்னு சரிடா ஒளிஞ்சிருந்தது போண்டா வெளியே வாங்கடா அப்படின்னோடனே பாத்தீங்கன்னா டக்குன்னு நம்ம ராமும் ஹரிசும் உள்ள இருந்து வரானுங்க. நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு டேய் என்னடா எங்களுக்கு முன்னாடி எப்படா வந்தீங்க நீங்க அப்படின்றாங்க. ஆமா ஆமா நாங்க எப்பயோ வந்துட்டோம் தெரியுமா, நீங்க தான் லேட், நாங்க உங்களுக்கு முன்னாடி உள்ள ஃபிளைட்லேயே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றானுங்க. நம்ம ஹீரோவும் சரி சரி பேசுனது போன்ற ஐடி கார்டு கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வாங்கி பதிஞ்சுட்டு அப்படியே உள்ள போறாங்க. சரி இப்போ எதுக்குடா நம்ம ஹீரோ வந்து பெல்ஜியம் அதாவது சாரி பெய்ஜிங்க்கு வந்து கூட்டு வந்திருக்காங்க எல்லாத்தையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டி சிங் பே அப்படிங்கிற யூனிவர்சிட்டிக்கு தான் கூட்டு வந்திருக்காரு. ஸோ இங்க எதுக்குடா கூட்டு வந்திருக்காரு அப்படின்னா அவர் இங்க தான் படிச்சிருக்காரு. ஸோ இந்த யூனிவர்சிட்டியை சுத்தி காட்டுறதுக்காக கூட்டு வந்திருக்காரு பசங்களுக்கு. ஸோ அந்த நாட்டிலலாம் யூனிவர்சிட்டியை சுத்தி பார்க்கறதுக்கு தனியாக அந்த மெயின் கேட் வழியா உள்ள அனுப்புவாங்க, அதுவும் லைனா பண்ணி அனுப்புவாங்க, அதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருப்பாங்க. பட் இவர் வந்தோடனே என்ன பண்ணுவாருன்னா அந்த லைன்ல நிக்காம டக்குன்னு செக்யூரிட்டி இன்னொரு பக்கம் உள்ள போறதுக்காக பாப்பாரு. அவர் வந்து ரிசப்ஷன் இல்ல சார் not allowed sir அப்படின்னு ஒரு நிமிஷம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடி கார்டு எடுத்து காட்டினோடனே sir welcome back to university sir, தாராளமா நீங்க உள்ள போலாம் அப்படின்றாரு. ஸோ அப்பதான் சொல்றாரு இந்த யூனிவர்சிட்டியோட இந்த ஐடி இருக்கு பத்தியா, இந்த ஐடியை காட்டணும்னா நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா, அதாவது இங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா இங்க நீங்க எப்ப வேணாலும் வாங்கலாம், உங்களுக்கு பர்மிஷன் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த ஐடி கார்டோட மகிமையை வந்து எடுத்து சொல்றாப்ல. ஸோ என்ன அப்படின்னா நம்ம ஹீரோ இப்போ எல்லாத்தையும் சுத்தி காட்டிட்டு இருக்காரா, நல்லா பாத்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபன் பண்ணுவாரு. என்ன அப்படின்னா இப்போ நார்மலா நம்ம எல்லாம் படிக்கிறது என்ன பண்ணுவோம், லைப்ரரி போவோம், லைப்ரரி இருந்துச்சுன்னா அங்க படிப்போம், அதுக்கடுத்து மற்ற இடத்துல சாப்பிட்ற இடத்துல சாப்பிடுவோம். நம்ம நாட்டில் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ சாப்பிட்ற இடத்துல படிக்க மாட்டாங்க, சாப்பிட்ட இடத்துல படிச்சாலும் என்ன சொல்லுவாங்க, டேய் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றா அதுக்கப்புறம் படிடா அப்படின்னு சத்தம் போடுவாங்க பாத்துருக்கீங்களா. பட் அந்த நாட்டில அப்படி இல்ல, அவங்க தான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு ரொம்ப ஓவரா படிப்பானுங்களா. ஸோ அது மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலோட அதாவது அந்த யூனிவர்சிட்டியோட பெஸ்ட் பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு லைப்ரரியை காட்டுவார்னு பார்த்தா லைப்ரரி பக்கத்துல நின்று தான் சொல்லுவாரு, நீங்க லைப்ரரி நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் கேண்டீனை காட்டுறாங்க. கேண்டீன்ல பாத்தீங்கன்னா அப்படியே அமைதியா இருக்கு, எல்லாம் உட்காந்து ஜாலியா படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இவர் அப்படியே அமைதியா இருந்தா டேய் இங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு சூப்பரா இருக்கும், அதே மாதிரி பசங்க இங்க தான் அதிகமா படிப்பானுங்க, ரெண்டாவது விஷயம் இதுதான் இந்த யூனிவர்சிட்டியோட சென்டர் பிளேஸ் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா இந்த வெப் சீரிஸை பாக்குறப்ப ஒரு சில ஃபீல் வரும்ல, அது மாதிரி தாங்க. இப்போ இந்த பசங்க எல்லாம் உள்ள இருக்கானுங்கல்ல, அந்த பசங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது அவங்களே அங்க இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவானுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தாரா இருக்கால, சாரிங்க சாரா இருக்கால, அவ வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா ஒரு பொண்ணு ஸ்கேட்டிங் போர்டில் போய்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவளை பாக்குறப்ப அவளை பாக்குற மாதிரியே இருக்கும், யாரு நம்ம சாராவை பாக்குற மாதிரி இருக்கும், அப்படியே சந்தோஷமா பாப்பா. அதுக்கடுத்து நம்ம ஹீரோ வந்து கூட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டீம்னு சொல்லுவாங்க. ஸோ கம்ப்யூட்டரைஸ் இந்த அனலைசிங்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து திரும்ப காட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய சாம் தான் வந்து முன்னாடி போய் பார்ப்பான். அப்போ நம்ம சாம் அங்க இருக்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான். இதுல என்ன விஷயம் அப்படின்னா அந்த அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இந்த சீன்ல காட்டியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நான் இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா ஒவ்வொரு பொண்ணுமே ஒரு அப்பாவுக்கு வந்து அம்மா மாதிரி இருந்து தான் பார்த்துக்குவாங்க. ஸோ அதைத்தான் வந்து நம்மளுடைய தாரா பண்ணியிருப்பா. அவங்க அப்பாவை வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த பையனுக்கு, அதான் சாரி அந்த பர்சனுக்கு வந்துட்டு அவங்க பொண்ணு வந்துட்டு ஒரு அம்மா மாதிரி ஸ்தானத்தில் இருந்து தான் அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இது எத்தனை பெண்கள் பார்த்தாலும் சரி தான், அந்த பெண் குழந்தையை பெற்ற அப்பாக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்திருக்கும், என் அம்மா தான் இவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபீலை வந்துட்டு இருந்திருந்தா அப்படி பெண்கள் யாராவது, அதாவது பெண் குழந்தைகள் யாராவது நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கவங்க இருந்தீங்கன்னா போய் உங்க அப்பாட்ட கேட்டு பாருங்க. ஸோ அவங்களே சொல்லுவாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நைட் ஆயிருது. ஸோ நைட் ஆனோடனே நம்மளுடைய சாராவும் சாமும் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க படிக்கும்போது கூட பாருங்க, ரெண்டு பேர் பேசி இருக்கும்போது நம்ம சாம் சொல்லுவான், இன்னைக்கு நாங்கள் வந்து என்னையுமே பார்த்தேன் அப்படின்றப்போ எனக்கும் அதே ஃபீல் தான் இருந்துச்சு, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே நம்ம ஹீரோ வந்துட்டு என்னம்மா தூங்க வரலையா அப்படின்னு நம்ம ஹீரோனை கேட்க, இல்லை இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணிட்டு எங்கேயோ கிளம்புறாங்க, எங்கன்னு தெரியல. நம்ம ஹீரோவும் அப்படியே மெதுவா நம்ம ராம் பையன் படுத்திருப்பான், ஒரு வேளை தூங்கிட்டானோ தூங்கிட்டான் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே மெல்லமா போய் ஜன்னலை திறந்து பார்ப்பாங்க. பார்த்தா நம்ம ஹீரோயின் எங்கேயோ போய்கிட்டு இருப்பாங்க. பட் எங்கங்கிறது தெரியலங்க. பார்த்தா எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க, யார் கூட போறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே பார்த்துட்டு ஒரு மாதிரியா உட்காந்துறாரு. ஸோ இதோட இந்த எபிசோட முடிச்சிடறானுங்க. என்ன ஏதுங்கிறது புரியல. சரி நாளைக்கு நீங்க பாருங்க, என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.